வணக்கம் நல்ல உங்கள் ஆஸ்டோ செல்வநாராயணன் நம்ம பார்க்க போகிற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்துக்கான ராசி பாலங்களை பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்றைக்கி தான் இந்த ஆடி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் சப்தமி திதியில் இந்த ஆடி மாதம் உதயமாகுதுங்க லக்னம் வந்து கடக லக்னம் இந்த கடகலக்னம்ங்கிறது நீருடைய ஸ்தானம் நீர் ராசி அது அதனுடைய அதிபதி சந்திரன் சந்திரன்னா பெண் நீர் நிலையில் உள்ள பெண் தெய்வங்களை வணங்கும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஆடி மாதத்துக்கு உண்டு சரி என்னென்ன தெய்வங்களை எப்ப நாளில் வணங்கலாங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம் ஆடி மாதம் பதினோராம் தேதி அன்னைக்கு அம்பாளுடைய வழிபாடு கௌரி விரதம் இருக்கணும் அந்த கௌரி விரதம் இருந்தால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா பெண்களுக்கு நீண்ட சுமங்கலியா இருக்கக்கூடிய ஒரு வரத்தை கொடுக்குறாங்க அதோட பொன் பொருள் சேர்க்கையும் இந்த நாளில் உண்டு ஆடிப்பூரம் ஆடிப்பூரம் ரெண்டா ஆடி மாதம் பனிரெண்டாம் நாள் அன்னைக்கு ஆடிப்பூரம் அந்த நாளில் பூர் நட்சத்திரத்திலேயே பிறந்த ஒரு பெண் வானுடையா பிறந்து இறைவனை சரணடைந்த ஆண்டாள் அன்னைக்கு பிறந்தவங்க அந்த நாள்ல பிறந்தவங்க ஆண்டாளுங்கிறதுனால அந்த நாள்ல நீங்க ஆண்டாளுடைய சன்னதிக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆண்டாள் சன்னதிக்கு போக முடிஞ்சால் போங்க இல்லைன்னா ஸ்ரீவல்லி புத்தரில் இருக்கிற ஆண்டாளோட சன்னதிக்கு போய் வந்தன இன்னும் உங்கள் வாழ்வில் பல வெற்றிகளையும் பல சந்தோஷங்களையும் நிலைத்து இருக்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் வழிவகை செய்யும் ஆடி பதிமூணு ஆடி பதிமூணாம் தேதி கருட பஞ்சமி நாக பஞ்சமின்னு ரெண்டு நாட்கள் உள்ளது இந்த ஆடி மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அந்த நாளில் நீங்க விளக்கு ஏற்றும் போது இந்த ரெண்டு விஷயங்கள்ல நாகதோஷங்க நிவர்த்தி ஆகுதுங்க விளக்கு ஏற்றும் போது நாகதோஷம் நிவர்த்தி ஆகுது அப்புறம் ஆடி இருபத்தி மூணாம் தேதி அன்னி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வரலட்சுமி விரதம் இந்த வரலட்சுமி விரதம் அப்படி இருந்து என்ன நடக்கும் அப்படின்னா வீட்டில் சுபிக்ஷம் வருங்க மங்களமான நிகழ்வு நடைபெறும் ஸோ இந்த ஆடி மாதத்தில் இத்தனை விரத நாட்கள்லாம் இருக்குது நீங்கள் கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய அன்போடு ஆசைகளும் என்றும் உங்களுக்கு இருக்கும் வணக்கம் உங்கள் ஆஸ்டர் செல்வநாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆடி மாதத்துக்கான ராசி பலன்கள் பார்க்க போகிற ராசி மகர ராசி காலபுருஷ லக்னத்திற்கு மகரம் பத்தாவது ராசியாக வருதுங்க காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியாக வருது மகரம் இதனுடைய அதிபதி சனி பகவான் பெரும் கஷ்டம் இவ்வளவு கஷ்டங்களை நாங்கள் ஏன் அனுபவித்தோம் இவ்வளோ துயரங்கள் நாங்கள் அனுபவித்தோம் ரிலீஃப் ஆகிட்டீங்களா ஏழரை முடிஞ்சிருச்சு உங்களை விட்டு கஷ்ட காலங்கள் நிறைவு உற்றது இப்போ அடுத்தடுத்த முயற்சிகள் உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்னலாம் நீங்கள் எடுத்து வைக்கணுமோ அதிலேருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து இருக்கீங்க அது வந்து சிரத்தையாக இருக்குது ஒன்றும் நம்பிக்கையாக இருக்குது நீங்கள் வந்து கவலைப்படுறதுக்கு எந்த காரணிகளும் இல்லை குரு கு குரு பார்வை குரு பத்தாம் பார்வை பத்தாம் இடத்தை பார்க்குறாரு தொழில் அபரித வளர்ச்சி இங்கே கஷ்டப்பட்டதுக்கான விடை இப்போ கிடைக்குதுங்க பத்தாம் இடத்துல உக்கா பார்த்து தொழிலை வளர்த்துட்ருக்குறாரு பொருளாதாரத்தை கொடுக்குறாரு தொழிலுக்கான மூலதனங்கள் இவ்வளோனாலும் நான் வந்து தொழிலுக்கு கடன் கேட்டேங்க கடனே கிடைக்கல டாக்குமெண்ட்டு வச்சு தான் கடன் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க இப்போ போய் கேளுங்க பேங்க்கில் வித்தவுட் டாக்குமெண்ட்டில் வித்தவுட் கொலெக்ட்ரால்லாம் உங்களுக்கு லோன் கொடுக்க தயாராக இருக்கும் கம்பெனி கொடுப்பாங்க பேங்க்கு கொடுக்கும் முயற்சி பண்ணுங்கள் இந்த தொழிலுக்கான கடனை உங்களுக்கு கிடைக்கும் அது மூலயமா அடுத்த கட்டத்துக்கு உங்களுக்கு தொழிலை கொண்டு போகலாம் உங்கள் முன்னேற்றம் உங்கள் கையில் தான் இருக்குது நீங்கள் உழைச்சிங்கன்னா உங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் ஏன்னா இப்போ வந்து நெகட்டிவ் எதுவும் கிடையாது பாசிட்டிவாக இருக்குது காலங்களும் சூழ்நிலையும் ஸோ அதுக்கான முயற்சி எடுத்திங்கன்னா நீங்கள் குரோத் ஆகலாம் முயற்சி பண்ணால் குரோத் ஆகிறதுக்கு இந்த காலம் அதுக்கான காலமாக இருக்குதுங்க அஞ்சில் சுக்கரன் இருக்குது இதை விட என்ன வேணும் அஞ்சில் சுக்கரன் இருந்ததுன்னா மனசு ரொம்ப கிளீனாக இருக்குது எண்ணங்கள் தெளிவாக இருக்குது சிந்தனை தெளிவாக இருக்குது வெற்றி உங்களுதுங்கிறதே இங்கே ஆகுது ஸோ ரொம்ப நாளாக நாங்கள் ட்ரை பண்ணுறோம் குழந்தை இல்லாமல் இருக்கிறோம் இப்போ ட்ரை பண்ணுங்க கட்டாயமாக உங்கள் வீட்டில் மழை சத்தம் கேட்கும் பெண் குழந்த பிறக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குதுங்க ரொம்ப அதை சொன்னேன் ஆறில் குரு வராரு ஆறில் குரு என்ன பண்ணுவார்னா பேங்க் லோனை கொடுக்குறாருங்க பேங்க் லோன் கிடைக்காதவங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும் ஹவுசிங் லோன் கிடைக்க மாட்டேங்குங்க நாங்கள் ஹவுசிங் லோன் வந்து இன்கம் டேக்ஸ் வச்சில்ல நாங்கள் ஐடி ஃபைல் பண்ணல ஸோ நாங்கள் எங்களுக்கு லோன் கிடைக்கும் இப்போ முயற்சி பண்ணுங்கள் கடன் கிடைக்கும் தொழில் கடன் கிடைக்கும் கல்வி கடன் கிடைக்கும் எல்லாமே கிடைக்கும் கவலைப்பட தேவையில்லை குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு காத்துகிட்டுருக்குறாருங்க அத்தோட மனைவி வழியில் வீண் விவாதங்களில் தவிர்க்கிறது இந்த பர்டிகுலர் காலகட்டத்தில் ரெண்டு பேருக்கும் தேவை கணவனாலும் மனைவி மனைவியாலும் கணவனும் ஏன்னா செவ்வாய்ங்கிற கிரகம் போய் கேது இருக்கிறதுனால அந்த பொறுமை இருக்கணும் வீண் விவாதங்கள் வீண் வாக்குவாதங்கள்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது தொழில் அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க நீங்கள் வந்து அதுக்காக கவலைப்படுத்தவில்லை உங்களுடைய ஃபோக்கஸ் ஆஃப் மைண்டு பிஸ்னஸ் அப்படி நல்லா குரோத் ஆகணுன்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை அடுத்த கட்டத்துக்கு முயற்சியை செய்ய வைக்கும் வெளிநாடு போய் நாங்கள் வியாபாரம் பண்ணணும் வெளிநாட்டில் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்கும் ஃபாரினில் நாங்கள் போயிட்டு நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி வேலை நாங்கள் இருக்கிறோம் அப்புறம் ஃபாரின் எக்ஸ்சேஞ்சில் இருக்கிறோம் நாங்கள் அப்புறம் அந்நிய முதலீட்டில் நாங்கள் இருக்கிறோம் இதெல்லாம் செய்கிறோம் நாங்கள் எப்போ நாங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிச்சயமாக அதுக்கான சாத்தியங்கள் இருக்குது நீங்கள் இதில் வெற்றி பெறத்துக்கு இந்த மாதம் ஒரு தூண்டுகோலை இருக்கிறதுங்க அதோட ஸ்டொமக் பிரச்சனை வருதுங்க தாடி மாசத்தில் என்ன பிரச்சனை வருதுன்னா உடல் ரீதியாக வயிறு பிரச்சனை வருது ஸோ உணவு விஷயத்தில் ஒரு கட்டுப்பாடு தேவை ரொம்ப ப்ராப்ளம் இருக்கா ஒரு மெடிக்கல் செக் எடுக்கிறது பெட்ரு அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை அதோடு நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கூர்மையான ஆயுதங்கள் அதில் பயன்படுத்தும் போது கவனம் தேவை கூர்மையான ஆயுதம் எதுக்கு சொல்கிறேன்னா அங்கே எட்டில் செவ்வாய் இருந்துருக்கிறதுனால இந்த கூர்மையான ஆயுதங்களால நீங்க அடி அடிபடும் அப்படின்னு சொல்ல சொல் அங்கே காட்டுது பெண்கள் அப்படின்னா காய்கறி வெட்டும் போது கவனமா தேவை கை வெட்டிக்கிறதுல நடக்கும் ஸோ இதை நீங்க கவனத்துல கொள்ள வேண்டிய இந்த மாசத்துல கவனத்துல கண்டிப்பா இருக்கணும் ஏன்னா எட்டுக்கு வரும்போது ஒரு விபத்து நடக்கும் எது முறை நடக்கும் செவ்வாயின்னா கூர்மையான ஆயுதம் இல்லை அப்போ இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்க வேண்டியது அப்புறம் சனி வந்து ஒன்பதாம் இடத்துல மூணுக்கு ஒன்பதும் பார்க்குறாரு மூணுக்கு மூணாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்த பார்க்குறாரு அதாவது அதிர்ஷ்டங்களுக்கு ஒரு முயற்சி நடக்குதுன்னா எனக்கு பாக்கியமே இல்லை நான் எந்த காரியம் செஞ்சாலும் ஒரு ஸ்லோ டவுன் இருக்குது இத்தனை நாள் அப்படி தான் இருந்திருக்கும் ஏன்னா ஏழை நடந்துருக்கும் போது இதெல்லாம் இருந்துடுது இப்போ எல்லாமே அற்புதமாக இருக்குது உங்களுக்கு தொழில் பாக்கியம் உண்டு தொழில் வெற்றி உண்டு இப்போ ரெண்டு காரணம் பாருங்கள் தொழில் பாக்கியம் வேறு தொழில் வெற்றி வேறு தொழில் பாக்கியம்னாக்கா இத்தனை கட்சம் பட்டும் வருமானம் சொற்ப வருமானம் தொழிலே பண்ண முடியல இது ரெண்டுத்துக்கு வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க இது ரெண்டுமே இப்போ ஷார்ட் அவுட் ஆகுதுங்க ரெண்டுமே ஆகுது ரூட்டெல்லாம் கிளியர் ஆகுது ரொம்ப நாள் நான் வந்து பிசினஸ் பண்றேங்க ஒரு நேம் எடுக்க முடியலைங்க என்னால என்னோட காம்படேட்டர்லாம் என்னுடைய என் கூட பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்தாங்க இருபது வருஷமாக பிஸ்னஸ் அவ்வளோ பெரிய டாப்ல ஆயிட்டாங்க என் பேர் ஒன்று என்னுடைய மாவட்டத்தில் லெவல் போல என்னோடய பட்டம் லெவல் போல இப்போ ஜெட்டு வாகத்தில் போயிடுங்க அது கவலையே படத்தில ஏன்னா குருங்கிற கிரகம் பத்தோடு தொடர்பு கொள்ளும்போது அவங்க நிச்சயமாக உலக தன்னுடைய தொழிலை அங்கீகாரம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கும் ஸோ இங்கே தொழில் வளர்ச்சியை நோக்கி போகுது அதுக்கு காரணம் நீங்கள் மட்டுமே நீங்கள் முயற்சி எடுக்கணும் உங்கள் வெற்றி உங்கள் கையில் சொல்கிற கூடிய காலம் வெகு தூரம் இல்லை இந்த மா மாதம் அதுக்கான அச்சாணியாக அமைகிறது ஆடி மாதம் இறை வழிபாடும் அன்னையின் வழிபாடும் மகா மாரியம் வழிபாடும் குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை யாராலும் தட்டி பறிக்க முடியாது நன்றி வணக்கம் இந்த ஒரு சதம் சந்திப்போம் நன்றி வணக்கம்